அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி இந்த கட்சிகளிலிருந்து விலகி நூற்றுக்கணக்கான மக்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அடையாள அட்டை எப்படிப்பட்ட அடையாள அட்டைகள் எல்லாம் இங்கே கொடுத்திருக்கிறார்கள் இது நாம் தமிழர் கட்சியுடைய அடையாள அட்டை அதே போன்று பிஜேபி அதிமுக தேமுதிக பாமக இவர்களை வருக வருக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம் இதை ஏற்பாடு செய்த ஆறுமுக சுப்பிரமணியம் ரமேஷ் கமல் கான் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆமாம் முன்னாடி இல்லைங்க புகைப்படம் எடுத்துக்கலாம் வர சொல்லுங்கள் வர சொல்லுங்கள் அவங்க நாம் தமிழர் வர சொல்லமா ஆறுமுகம் நீங்க நாம் தமிழரா நாம் தமிழர் இருப்பா ஏதா முடியுமா நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர் அட்டையை இங்க ஒப்படைக்கிறார்கள் வாங்கம்மா மேலே வாங்கம்மா மேலே வாங்க மேலே வாங்க எல்லாம் மேலே வாங்க வாங்க

வணக்கம் வாழ்த்துக்கள் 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 பாமகிரி கிளை செயலாளர் அதிமுக கிளை செயலாளர் கிருஷ்ணகிரியுடைய அதிமுக கிளை செயலாளர் பேர் சொல்லுங்க மாதையன் மாதையன் அதிமுக கிளை செயலாளர் பிஜேபி ஊத்தங்கரை நகர தலைவர் பாஜகவில் இருந்து காங்கிரஸ் கொள்கிறார் இயக்கத்தில் இணைத்துக் கொள்ளுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியா என்ன மருந்தீங்க ஒன்றிய இளைஞரணி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒன்றிய செயலாளராக இருந்தவர் இளைஞர் அணியில நமக்கு இல்ல பொண்ணாடையெல்லாம் கிடையாதுங்க வேண்டாம் பொன்னாட் வாங்க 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 கை கொடுத்தா போதும் தேங்க்யூ

ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் ரெண்டு மூணு தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களில் பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கின்றன நிர்மலா தேவி என்பவருக்கு தண்டனை சிறை தண்டனை ஒரு நிர்மலா தேவி என்பவர் நம்முடைய பெண்களை அழைத்தார் என்றது குற்றச்சாட்டு ஒரே ஒருவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் அவர் யாருக்காக அழைத்தார் யார் பின்புலமாக இருந்தது தாத்தாக்களை தப்பிக்க விட்டு தண்டனை ஒருவருக்கு மட்டும் கொடுப்பதா அதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் மறு விசாரணை செய்ய வேண்டும் நிர்மலா தேவியை தூண்டிவிட்டது யார் அவர் யாருக்காக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் நீதிமன்றங்கள் சில வழக்குகளை எல்லாம் தானாக முன்வந்து எடுக்கின்றன இது ஒரு விசித்திரமான வழக்கு கொலை செய்தவர் என்றால் கொலை செய்வதற்கு தூண்டுபவர் யார் என்று விசாரிக்கிறார்கள் ஆனால் தொலைபேசியில் அழைத்தார் பேசினார் அவர் யாருக்காக பேசினார் யாருக்காக அழைத்தார் அவர் யாருடன் எல்லாம் புகைப்படம் எடுத்திருக்கிறார் யார் யாரை கடந்த காலங்களிலே சந்தித்திருக்கிறார் யாரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருக்கிறார் இதையெல்லாம் விசாரணை செய்யாமல் கடந்த ஆட்சி காலத்தில் ஒருவரை குறிவழித்து பழி வாங்கியிருக்கிறார்கள் ஆகவே தேவிக்கு பின்புலமாக இருந்தவர்கள் யார் யார் என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது நீதிமன்றங்களும் ஒருவரையே இவர்கள் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களே இதை ஏன் கேள்வி கேட்கவில்லை இந்த சந்தேகங்கள்லாம் மக்கள் தொடர்ந்து மூன்று நாட்களாக பேசி வருகிறார்கள் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த வழக்கை மறு ஆய்வு செய்து இதன் பின்புலமாக யார் யார் அதிகாரத்தில் இருந்தார்கள் அதிகாரத்தில் உள்ளவர்களை விட்டுவிட்டு அப்பாவிக்கு தண்டனை வாங்கி தரலாமா இந்த கேள்வி எல்லாம் எழுந்திருக்கிறது இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் மோடி அவர்கள் தொடர்ந்து அயோத்தி ராமரை பற்றி பேசினார் எடுபடவில்லை எருமைகளை பற்றி பேசினார் எடுபடவில்லை இட ஒதுக்கீட்டை பற்றி பேசினார் ஈடுபடவில்லை பிறகு என்ஆர்சி சிஏஏ என்று பேசினார் ஈடுபடவில்லை இப்பொழுது பாகிஸ்தானை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார் பாகிஸ்தான் அரசியல் செய்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு கந்தகாருக்கு தீவிரவாதிகளை அனுப்பி வைத்தது யார் எந்த ஆட்சியில் இதற்கெல்லாம் மோடி பதில் சொல்ல வேண்டும் இந்த தேசத்தின் மட்டுமல்ல இன்டர்நேஷனல் கிரிமினல்ஸ் மூன்று தீவிரவாதிகளை எதற்காக கந்தகாருக்கு ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது பாஜக அரசு அதற்கு பிறகு வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பாராளுமன்ற தாக்குதல் நடந்தது இந்த பாராளுமன்ற தாக்குதலில் நம்முடைய வீரர்கள் பல பேர் உயிரிழந்தார்கள் வீரச்சாவடைந்தார்கள் வாஜ்பாய் அவர்கள் அதற்கு பிறகு ஒட்டுமில்லை உறவுமில்லை ராஜாங்க உறவு துண்டிக்கப்படுகிறது பாகிஸ்தானுடன் என்று அறிவித்தார் அவர் ஆட்சி காலம் முடிந்து டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக பத்தாண்டுகள் இருந்தார் எந்த உறவும் பாஜக வைக்கவில்லை வைக்கக்கூடாது என்று சொன்னதோ ராஜாங்க உறவுகளை வாஜ்பாய் சொன்னதை டாக்டர் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி பத்தாண்டுகளாக கடைபிடித்து வந்தது இதை மோடி மறந்துவிட்டாரா கார்கில் வார் யாருடைய ஆட்சியில் தொடரப்பட்டது ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன் வந்து சொல்லவில்லை என்றால் இன்னும் நம்முடைய தேசத்தில் பல பகுதிகளை பாஜக அரசு பறிகொடுத்திருக்கும் ஏன் இதெல்லாம் மோடி மூடி மறைத்து பாகிஸ்தான் அரசியலை செய்கிறார் மூன்றாவது பத்தாண்டுகள் மன்மோகன் சிங் கடைபிடித்தார் ராஜாங்க உறவில்லை என்று ஆனால் முதல் முதல் இந்த தேசத்தில் ஒரு பிரதமர் அறிவிப்பு செய்யாமல் மதிய வேலையில் பாகிஸ்தானுக்கு சென்று தேநீர் அருந்தி மதிய உணவு சாப்பிட்டு விட்டு வந்தார் அது என்ன உறவு பாகிஸ்தானுடைய உறவு மோடி அவர்களுக்கு இதையெல்லாம் மோடி அவர்களும் வெளிப்படையாக அமித்ஷா அவர்களும் சொல்ல வேண்டும் ஒரு பிரதமர் எதற்காக அறிவிப்பு இல்லாமல் திட்டமிடுதல் இல்லாமல் வெளியுறவுத்துறை செயலாளர்கள் இல்லாமல் வெளியுறவுத்துறை அமைச்சர் இல்லாமல் நேரடியாக பாகிஸ்தானுக்கு சென்று மதிய உணவு சாப்பிட்டு வந்ததன் மர்மம் என்ன இதையெல்லாம் மக்கள் கேட்கிறார்கள் பாகிஸ்தானை பற்றி மோடி அவர்கள் பேசுவதற்கு முன்பு இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் காங்கிரஸை பற்றி பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு பேசுகிறாரே கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து பங்களாதேஷ் என்று அறிவிப்பு செய்து அந்த போரில் வெற்றி பெற்றது யார் அண்ணன் இந்திரா காந்தி அவர்கள் அந்த தைரியம் அந்த திராணி மோடிக்கும் பாஜக அரசுக்கும் இருக்கிறதா இரண்டு முறை பாகிஸ்தான் பூரிகளை வெற்றி கண்டது இந்திய பேரரசு அது எல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் நடந்தது இதெல்லாம் எதற்காக மூடி மறைத்து இப்படி பேசுகிறார் ஆகவே மோடி அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் இல்லைன்னா மோடியுடைய கிளை இங்க இருக்கிறத கிளை செயலாளர் அண்ணாமலை அவராவது வாய் திறந்து பதில் சொல்ல வேண்டும் நாங்கள் கேட்கும் கேள்விக்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறார் காங்கிரஸுக்கு சவால் விடுகிறேன் என்று சொல்லுகிறார் அவர் சவால் விடுவது காங்கிரஸுக்கல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு சவால் விடுகிறார் மோடி ஆகவே பொய்யும் புரட்டும் ஒரு நாள் முடிவுக்கு வரும் அது வந்து கொண்டிருக்கிறது இன்னும் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு என்னென்ன பேச போகிறார் என்று தெரியாது உண்மைக்கு புறம்பாக பேசி வருகிறார் ராமர் அவரை கைவிட்டு விட்டார் கிருஷ்ணர் அவரை கைவிட்டு விட்டார் இப்பொழுது மத அரசியல் சாதி அரசியல் அண்டை நாட்டு அரசியலை கையிலெடுத்து வருகிறார்

இல்லை நான் காலையில் காலையில் தகவல் வந்தோடனே காலையில் ஏழு மணிக்கு காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கண்டு கேட்டபோது இரண்டாம் தேதி எட்டரை மணிக்கு மேல் அவர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார் தொலைபேசி சுவிச் ஆஃப் செய்திருக்கிற தகவல் கொடுத்தார்கள் விசாரிக்க சொல்லியிருந்தோம் அவர் நான்கைந்து படைகளை முடக்கிவிட்டு இன்று ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார் நம்ப முடியாத தகவல் அப்படி இருக்கக்கூடாது எங்களுடைய மாவட்ட தலைவர் அற்புதமான மாவட்ட தலைவர் தன்னை கட்சிக்காகவும் மக்களுக்காக அர்ப்பணித்து கொண்டவர் கடந்த பன்னிரெண்டாம் தேதி தலைவர் ராகுல் காந்தி வரும்பொழுது கூட கடுமையாக உழைத்து அந்த தேர்தலுடைய பிரச்சாரத்தை வெற்றிகரமாக அந்த மாநாட்டை முடித்தார் ஆகவே நாங்கள் இன்னும் அதை கெனவாக நினைக்கிறோம் அது உண்மையாக இருக்கக்கூடாது என்று நம்புகிறோம் நான் நெல்லை புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறேன் அதற்கு பிறகு தகவலை பத்திரிகையை அங்கே சந்தித்து சொல்ல இல்லை கட்சியில் எந்த புகாரும் இல்லை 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 கட்சியில வந்து எல்லா மாவட்டத்திலையும் சங்கடங்கள் முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும் அது இல்லாம இல்லை ஆனா அதுக்கும் அதையும் இதையும் நம்ம ஒப்பிட்டு பேச முடியாது காவல்துறை ஃப்ரீயா விசாரிக்க சொல்லி இருக்கோம் விசாரிச்சுட்டு உண்மையை வெளியே கொண்டு வருவாங்க அதுக்கு எந்த தடையும் கிடையாது நாங்களும் சேர்ந்து விசாரிச்சுட்டு இருக்கோம் இப்போ நான் உள்ளே வரும்போது தான் வந்தது எஸ்பி சொன்னாங்க இது மாதிரி சடலமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க நான் அது உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேங்க பாருங்கள் அது அவரை தானே அப்படின்னு சொல்லியிருக்கோம் இப்போ பத்திரிகையாளரை சந்திச்சுட்டு பேசிட்டு நான் நெல்லை புறப்படலான் இருக்கேன் நன்றி யூ வாங்க இந்த கார்டு கொடுக்குறம்மா பரவாயில்ல வரிசையாக வாங்க ஒரு ஒருத்தரையே அனுப்புங்க ஒரு ஒருத்தரையாக அனுப்புங்க பேர் தானே வயசு வயசுன்னாப்பாசு இதை கொஞ்சம் எழுதுங்கம்மா இதை எழுதுங்க வாங்க நாம் தமிழர் கட்சி நம்ம பேர் நம்ம தாட்சியாணி எழுதுங்க வயசு என்னம்மா தாட்சியாணி முப்பத்தி எட்டு நாம் தமிழர் ரைட் நன்றி பாட்டாளி மக்கள் கட்சி சின்னசாமிக்கு